வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 12ஆம் வீட்டில் கேது அமைவதால் இந்த வாரம் உங்கள் உடல்நிலையில் சற்று எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். இந்த வாரம் பலர் தங்கள் முந்தைய நிதி சிக்கல்களிலிருந்து இறுதியாக நிவாரணம் பெறுவதைக் காணலாம். இந்த நேரத்தில் அந்த குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் பங்குதாரர் யாரை பற்றி தவறாக புரிந்து கொண்டீர்களோ, உங்கள் கடினமான காலங்களில் உங்களுக்கு முழு ஆதரவை வழங்கியுள்ளனர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த காரணத்திற்காக உங்கள் பணத்தில் சிலவற்றை அவர்களுக்காக செலவழித்து அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கலாம். இந்த வாரம் நீங்கள் வீட்டு வேலைகளில் ஆர்வம் காட்டலாம் மற்றும் வீட்டில் உள்ள மற்ற பெண்களுக்கு உதவலாம். இது குடும்பத்தில் மரியாதையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் மற்ற உறுப்பினர்களுடன் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தவும் உதவும். இந்த வாரம் நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களை நம்பிக்கையுடன் வைத்திருப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் தைரியமாக சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியும். மேலும் இந்த பதவிக்காலத்தில் உங்கள் திறமைகள் மற்றும் அனுபவத்தில் வேலை செய்வதிலும் அதிலிருந்து சரியான பலன்களை பெறுவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் அதிகம் படிக்காத மாணவர்கள் ஆன்லைன் படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இது அவர்களின் திறன்களை மேம்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் எதிர்காலத்தில் நல்ல பலன்களையும் காண்பார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியில் இருந்து உங்கள் ஐந்தாவது வீட்டில் ராகு இருக்கிறார். முந்தைய வாரம் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரித்தது. ஆனால் இந்த வாரம் அந்த மன அழுத்தத்தை நீக்க முடிவு செய்யலாம். இதற்காக உங்களின் நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் சில நல்ல தருணங்களை செலவிட்டு உங்களுக்கு அமைதியை கொடுப்பதன் மூலம் உங்களை புதுப்பித்துக் கொள்வீர்கள். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல மற்றும் சத்தான உணவை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த அனைத்து வகையான சொத்து தொடர்பான பரிவர்த்தனைகளும் இந்த வாரம் முடியும்.
இது உங்களுக்கு பயனளிக்கும் மற்றும் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பதில் நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்களின் நகைச்சுவை தன்மையால் உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தின் சூழ்நிலையை வழக்கத்தை விட மகிழ்ச்சியாக மாற்றுவீர்கள். இதனுடன் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் சிலரும் இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான மாலை உங்கள் வீட்டிற்கு வரலாம். இந்த வாரம் நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற வேண்டியிருந்தால் அல்லது உங்கள் தொழில் தொடர்பான ஏதேனும் முக்கியமான முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் இந்த நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு முடிவையும் கவனமாக சிந்திக்கவும். வேலை தேடும் இந்த ராசி மாணவர்கள் இந்த வாரம் வேலை கிடைக்க அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தேவைப்பட்டால் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் உதவியையும் நீங்கள் பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. இந்த வாரம் நீங்கள் ஓய்வெடுக்கவும், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடவும் உங்கள் பிஸியான வாழ்க்கையிலிருந்து சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். ஏனெனில் இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகரிக்கும். உங்கள் சந்திரன் ராசியில் இருந்து சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கும்போது உங்கள் படைப்பாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தினால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே உதவியுடன் உங்கள் நிதியை மேம்படுத்த முடியும். நிபந்தனை. அதன் மூலம் வரும் காலங்களில் நல்ல பலன்களை பெற முடியும். சமூக செயல்பாடுகளில் உங்கள் பங்கேற்பு சமூகத்தின் பல செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் அனைத்தையும் நழுவ விடாதீர்கள். அவற்றை சிறந்த முறையில் பயன்படுத்த முயற்சிக்கவும். இந்த வாரம் எப்போது வேண்டுமானாலும் பணியிடத்தில் உள்ள ஒருவர் திடீரென்று உங்கள் வேலையை ஆராயலாம். இதன் காரணமாக உங்கள் வேலையில் ஏதேனும் தவறு நடந்தால் அதன் எதிர்மறையான விளைவுகள் உங்கள் தொழிலில் தெளிவாகத் தெரியும். அத்தகைய சூழ்நிலையில் அவசரமாக எந்த வேலையையும் செய்வதைத் தவிர்த்து அதை வெற்றிகரமாக முடிக்கவும்.
இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். இல்லையெனில் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து நீங்கள் கண்டிக்கப்படலாம். இதன் காரணமாக உங்கள் வாரம் முழுவதும் சோகத்தில் கழிக்க அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே உங்களின் சிறந்த செயல்திறனை வழங்க ஆரம்பத்திலிருந்தே உங்கள் கடின உழைப்பை தொடர்வது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன்.